ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி பார்ப்போம். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான குழம்பு. சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த குழம்பு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். எல்லாத்துக்குமே சளி, நெஞ்சு சளி, இருமல் எல்லாமே இருக்கும். அதுக்கு இந்த குழம்பு ரொம்ப யூஸ் ஆகும். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போவோம்.
ஐயா, இன்னைக்கு பக்கத்து தோட்டத்தில் தூதுவளை காய் கிடச்சிருக்கு. இவ்வளோ காய் நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்லை. இலைய தான் இடிச்சு இடிச்சு குடிச்சிருக்கோம். இவ்வளோ காயும் இது ஒரே செடியிலையா? எம்மாடியோ! இன்னைக்கு நான் நல்ல வேட்டை, ஒரு காய் விடாம அவ்வளோ காயும் பறிக்க போகிறேன். பறித்து எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தா டிஃப்ரெண்டாக சமையல் பண்ணி தரோம். சமையல் அவங்க எக்ஸ்பர்ட்டு. இங்கே பாருங்க, எவ்வளோ குண்டு குண்டு காயாக கிடக்கு பாருங்க. யம்மி.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு இப்போ பறித்து கொண்டு வந்துட்டா. நான் அதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் பழம்லாம் இருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது இந்த பழம். அதுக்கப்புறம் இந்த காய் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு பழமொழியே உண்டு, ஸ்வீட் எடு கொண்டாடுங்க மாதிரி தூதுவளையை எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லலாம். எந்த நோயுமே நம்ம பக்கத்தில் வராது. இப்போ நம்ம சுண்டைக்காய்க்கு எப்படி தட்டி எடுப்போமோ அதே மாதிரி இந்த தூதுவளை காய்க்கும் நல்லா தட்டி எடுத்துக்கிடணும். இதில் பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன், ஏன்னா இது ரொம்ப கசப்பாக இருக்கும். இப்போ கொஞ்சம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டு தேங்காய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு 20 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, புளி, 2 பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் நம்ம தட்டி வச்ச தூதுவளை காய், 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம வச்சுருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நாங்கள் வச்சு சாப்பிட்டுட்டோம்னு சொன்னோம். என் பிள்ளைங்களே சாப்பிட்டாங்க. சின்ன பிள்ளைங்க சாப்பிடாதோன்னு பார்த்தா, ஆனால் நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த பூண்டை எடுத்து போடணும். அந்த பூண்டோட வாசம் வந்து அதில் நல்லா அப்படியே இந்த ஃப்ளேவர் வந்து வரும். அந்த எண்ணெயில் போட்டு அது வேக ஆரம்பிக்கும் போது இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் வதக்குனா போதும். ஏன்னா நம்ம காயையும் அது கூட போட்டு வதக்க போகிறோம். அதனால் ரொம்ப வதங்க விடண்டாம். ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம இந்த தூதுவளை காயை போட்டு நம்ம வதக்கணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா சுருளை வதக்கணும். அப்போ தான் இதில் இருக்க கசப்புலாம் நீங்கும். கொஞ்சம் லைட்டாக தான் கசக்கும் பார்த்துக்கிடுங்க, ரொம்பலாம் கசக்காது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். நல்லா அதை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வச்சு அந்த நறுக்கி வச்ச தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா மசிய அதை வதக்கி விடணும். அங்கே பாருங்கள், பார்க்கும்போதே இந்த குழம்பு சாப்பிடணுன்ட்டு ஒரு ஆர்வமாக இருக்கா. நல்லா அப்படி சுருளை வதங்கி வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த மசாலாவெல்லாம் உள்ளே சேர்த்து ஒரு கிளறு கிளறணும் பார்த்துக்கிடுங்க.
நல்லா அந்த மசாலா வந்து அந்த தூதுவளை காயில் வந்து பிடிச்சி வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படி கிளறி விட்டுட்டு நம்ம அந்த புளி கரைசலையும் உள்ளே சேர்த்துறணும். இப்போ சேர்த்துட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஆட் பண்ணணும். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, நீங்கள் திக்காக வைக்கணும்னா தண்ணி கம்மியாக வைங்க, இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. இப்போ அந்த தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் வெங்காய பேஸ்ட்டெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு, அப்புறம் காரம் அது தேவைன்னா பார்த்துக்கிடுங்க. நான் அதில் உள்ள காரமே போதுண்டு மிளகாத்தூள் சேர்க்கல. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்க, நல்லா கொதி வருது, நல்லா சுண்டை வந்துட்டுங்க. மேலே பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது தான் அந்த குழம்பு ரெடி ஆயிட்டுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கடைசியாக நம்ம இறக்கும்போது கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்தோம்னா அந்த ஸ்வீட்டை வந்து அந்த கசப்பை வந்து முறித்து நல்லா ஒரு புதுமையான ஒரு சுவையாக நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்து நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்டை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.